சுகப்பிரம்ம ரிஷியின் பிறவி ரகசியம். பாகவத புராணத்தை சீடர்களுக்கு சொல்லி உலகிற்கு பரப்பிய sugabrahma rishi எப்படி கிளிமூக்குடன் ஜனனம் எடுத்தார். மகாபாரத இதிகாசத்தினை ஆதி முதல் அந்தம் வரை நேரில் பார்த்த மகாஞானி அவதார புருஷர் வேத வியாசர் அடிக்கோடு இவரது திருப்புதல்வர் சுகப்ரம்ம ரிஷி பிறவி ஞானி. வரலாற்றின் முன் பகுதியை தெரிந்துகொள்ள தென்னகத்தின் ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் ஆதி சிவன் உறையும் திரு உத்திரகோசமங்கை தல புராணத்தினுள் செல்ல வேண்டும். பூவுலகில் தோன்றிய முதலாவது திருத்தலம் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு முன்பே தோன்றியதாக சொல்லப்படுகிறது ஆதியுகம். என்றாலும் கால நிர்ணயம் குறித்த சரியான கணிப்பு இதுவரை அறியப்படவில்லை. பரசிவனும் அன்னை பார்வதியும் கைலையங்கிரியில் கைலாசம் இருந்து நேராக பூவுலகின் இந்த பகுதிக்கு எழுந்தருளியதாக காணப்படுகிறது. ஏன் எதற்கு? அதுதான் வரலாறு. பிரபஞ்ச ரகசியத்தினை அண்ட சராசரத்தின் மர்மங்களை மாதேவி பார்வதிக்கு உபதேசம் செய்ய ஐயன் தேர்வு செய்த புண்ணிய பூமி. அர்த்த ஜாம பூஜை முடிந்தவுடன் அர்ச்சகர் வழக்கம்போல சந்நிதியை மூடி விட்டு சென்றுவிட்டார். இப்போது அந்த ரகசிய உபதேசம் துவங்கியது. நாதனின் உபதேசத்தை கேட்டபடி தேவியும் இம் இம் போட்டுக் கொண்டிருந்தார். முற்றுப்புள்ளி. மூன்று ஜாமங்கள் முடிந்து நான்காம் ஜாமம் தேவி சற்றே கண் அயர்ந்து விட்டாள். இத்தருணம் இம் கொட்டுவது நின்று விட்டது. இருப்பினும் கருவறை மேல்பகுதியில் இருந்து இம் இம் என்பது தொடர்ந்து கேட்க ஆரம்பித்தது. பரசிவனும் அனைத்தையும் முழுவதுமாக உபதேசித்து முடித்தார். வைகறைப் பொழுது துவங்கியது. உறக்கம் நீங்கப்பெற்ற பார்வதி தேவி சட்டென, முடித்துவிட்டீர்களா சுவாமி என்றபோது ஆம்தேவி, அருணன் எழப்போகிறானே ஏன் நீ முழுவதையும் கேட்கவில்லையோ என்று ஏதும் அறியாதவர்போல் கேள்வி எழுப்ப, ஆம் பிரபோ. பாதியில் கண் அயர்ந்துவிட்டேன் இப்போது என்ன செய்வது மீதியிருக்கும் பாதியை எப்போது உணர்த்துவீர் என கேட்டிட, ஊஹும் மீண்டும் சொல்ல முடியாது ஓரே ஒரு முறை மட்டுமே என்று சொன்னபோது கருவறையின் மேல் பகுதியில் இருந்து கிளி ஒன்று வெளியில் செல்ல முயன்றது. அதை கண்ட சிவபெருமான் அதை தடுத்து நிறுத்தினார். லோக ரக்ஷகா கருணா சாகரா இந்த பிறவியில் யாம் பெற்ற பெரும் பேறு உபதேசம் முழுவதையும் கேட்டு அறிந்து கொண்டேன். இது நான் செய்த தவறு அல்ல.
தங்களது நிவேதனம் கீழே இறைந்து கிடந்ததை உண்டுவிட்டு வெளியே செல்ல முடியாமல் கதவு மூடப்பட்டுவிட்டது. வேறு வழி இல்லாது போகவே மேற்புறமாகச் சென்று அமர்ந்து கொண்டேன். இப்படியாக தங்களது உபதேச அருள் வாக்கினை கேட்க நேர்ந்துவிட்டது. அடியவனுக்கு என்ன தண்டனை ஹே அநாத பந்தோ என்று பரசிவனை பாதம் பணிந்து நின்ற கிளியை கருணை பொங்கிட பார்த்து புன்னகைத்தார் சிவபெருமான். பின் உபதேசம் முற்றிலும் உணரப்பெற்றவன் உன்னை எதற்கு தண்டிக்க வேண்டும், தற்செயலாக நேர்ந்து விட்டது, இதில் உன் பிழை ஏதும் இல்லை, உன்னை பாராட்டுகிறேன், நல்லவேளை என் உபதேசம் வீண்போகவில்லை, நீயாவது அறிந்து கொண்டாயே, நன்று. உனக்கு வரம் ஒன்று தருகிறேன், அடுத்த பிறவியில் நீ ஒரு மகா ஞானியாக ஜன்மம் எடுத்து பூவுலகில் ஜனசமுதாயத்திற்கு வேண்டும் அளவு மட்டும் நீ அறிந்து கொண்ட ரகசியத்தை போதனை செய்வாயாக என்று கிளியை வாழ்த்தி விடை கொடுத்தார். அதற்கு பிறகு காலங்கள் கடந்தது. துவாபர யுகத்தில் வேதவியாசர் அவதரித்தார். அவரும் ஒரு பிறவிஞானி. வேதங்களை நான்காக தொகுத்து வழங்கி அதை சீடர்கள் மூலம் அனைத்து மானுட ஜன்மங்களுக்கும் உணர்த்திய மகான். அவருக்கு தனக்கு ஒரு மகன் இருந்தால் அவனிடமே பொறுப்பினை ஒப்படைத்துவிடலாமே என்று தீவிரமாக எண்ணினார். யாரிடம் எப்படி என்று சிந்திக்கலானார். ஹோமத்திற்கு அக்னி வேண்டி அரளி கட்டையை தேய்த்து கொண்டிருந்த போது வானவெளியில் தேவலோக அப்சரஸ் ஆடிப்பாடிய வண்ணம் கூட்டமாக நகர்ந்து கொண்டிருப்பதை கண்ணுற்றார். முனிவரை கண்டவுடன் அனைவரும் அமைதியாக கடந்து சென்றுவிட்டார்கள். சுஸ்ரேனா அல்லது கிருதாதி என்ற தேவ கன்னிகை மட்டும் வேதவியாசர் அக்னி வரவழைப்பதை பார்க்க முயன்றாள். நேரடியாக பார்ப்பதற்கு பயந்து அருகில் மரக்கிளையில் அமர்ந்திருந்த கிளியின் ரூபம் எடுத்து முனிவர் எதிரில் பறந்தபடியே வலம் வந்து கொண்டிருந்தாள். முனிவருக்கு இது தெரியாதா என்ன? கிளியை பார்த்து, ஹே பெண்ணே, உன் சுய ரூபத்துடன் என் அருகில் வருவாயாக என கட்டளை பிறப்பித்தார். அவளும் பயந்து நடுங்கிய வண்ணம் முனிவரை விழுந்து வணங்கி எதிரில் வந்து நின்றாள். அவள் அப்சரஸ் என்பதால் அவளது பேரழகு முனிவரை கவர்ந்து இழுத்தது. இருப்பினும் கிளி வடிவில் இருந்தபோதே வியாசரின் வீரியம் அந்த கிளி மீது விழுந்துவிட்டபடியால் வியாசபகவனின் எண்ணம் ஈடேறிவிட்டது. அவள் வியாசரை நெருங்கியதும் தான் கர்ப்பம் அடையப்பெற்றவள் என்பதை உணர்ந்து விட்டாள். அவளுக்கு சுந்தர வடிவம் தாங்கிய சிசு ஜனனம் ஆயிற்று. என்னே விந்தை! மனித உடல் கிளி முகம் கொண்டு பிரகாசிக்கும் தேஜஸ்வி சுகர் அவதரித்தார். கடந்த பிறவியில் கிளியாக இருந்து பரமசிவனின் பிரபஞ்ச ரகசியங்களை மறைமுகமாக கேட்டறிந்த படியால் சுமப்பிரம்மருக்கு இந்த பிறவியில் ஏதும் தேவைப்படவில்லை. அனைத்தையும் அறியப்பட்டவராகவே திகழ்ந்தார். தகப்பன் வேத வியாசரையே ஒருபடி மிஞ்சிவிட்டார். பரசிவன் அளித்த வரம் அல்லவா. இப்போது மீண்டும் உத்தரகோசமங்கை திருத்தலம் வருகிறோம்.
முடிமன்னர்களது கைங்கரியம் கணக்கில் அடங்காதது. இன்றும் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதியின் வாரிசுகளே கோவிலை பராமரித்து வருவது விசேஷம். சுமார் 6 அடி உயரம் கொண்ட ஒரே மரகத லிங்க திருவுருவம். இது ஆண்டு முழுவதும் சந்தன காப்பினால் மூடப்பட்டிருக்கும். மரகத பச்சைக்கல் அவ்வளவு மிருதுவாக இருப்பதுதான் காரணம். வருடத்தில் ஆருத்ரா தரிசன நாளுக்கு முந்தைய நாள் மட்டுமே சந்தன காப்பு நீக்கப்படும். ஆக ஆண்டுக்கு ஒரே நாள் மட்டுமே சுயம்பு மூர்த்தியை தரிசிக்க முடியும். மேலும் இந்த கோவிலுக்குள் எந்தவித வாத்தியங்களும் பெரிய மணி ஓசையும் காணப்படுவதில்லை. மேலும் வேறு எந்த சிவதலத்திலும் காணப்படாத தாழம்பூ அலங்காரம் இங்கு மட்டுமே காணப்படும் அரிய காட்சியாகும். மங்களநாயகி சமேத திரு மங்களேஸ்வரர் உறையும் திருத்தலம் உத்திரகோசமங்கை. இங்கு நவகிரகங்களுக்கு சந்நிதி இல்லை. மாறாக சூரிய, சந்திர, அங்காரகன் மூவர் மட்டுமே சந்நிதியில் காணப்படுகிறார்கள். கரணம் கேட்டபோது பட்டாச்சாரியர் மற்ற 6 பேரும் இன்னமும் நியமனம் செய்யப்படவில்லை என நகைச்சுவையோடு பதில் அளித்தார். வாழ்நாளில் ஒருமுறையேனும் தரிசிக்க வேண்டும். அடியனுக்கு 1999ஆம் ஆண்டில் இந்த லிங்க மூர்த்தம் மற்றும் நடராஜ திருவுருவத்தை தரிசிக்கும் பேறு கிடைக்கப்பெற்றேன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.